ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் இந்த ஆடி மாசத்துல வர ஆடி செவ்வாய், முதல் ஆடி செவ்வாய் நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ரொம்ப ஒரு விசேஷமான நாள். அதுலேயும் ஆடி செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. ஆடி செவ்வாயில முருகப்பெருமானையும் அம்மனையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம இந்த முறையில வழிபாடு செய்யும்போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அது வந்து படிப்படியாக குறைந்து வாழ்க்கையில செல்வ வளம் பெருகுங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சரியில்லாத கிழமை, இந்த கிழமையில எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது, நல்ல விஷயங்கள் அல்லது சுபகாரியங்கள் செய்வதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வழிபாட்டிற்கு ரொம்ப ஒரு ஏற்ற நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை தாங்க. அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுதுங்க. அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. அம்மனை மங்கள நாயகி அப்படின்னு சொல்றதுனால செவ்வாய்க்கிழமை அம்மனுக்குரியதாக சொல்லப்படுதுங்க. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி செவ்வாயில அம்மனை தேடி சென்று வணங்கினால் துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் அப்படின்றது நம்பிக்கைங்க. ஆடி மாசத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டினை செய்யறதுனால அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்மனுக்குரிய ஆடி மாசத்துல வரும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள். ஆடியில வர செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷ விரத நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் ஆடி மாசத்துல 4 செவ்வாய்க்கிழமைகள் வருதுங்க. இதுல வந்து முதல் செவ்வாய்க்கிழமை ஜூலை 23ஆம் தேதி நாளைக்கு வர இருக்குங்க. இந்த நாள்ல அம்மனை வீட்டிலேயே வழிபடுறதுனால எப்படிப்பட்ட தீராத கடன், அடைக்க முடியாத கடன், பல காலமாக கொடுத்து வசூல் செய்ய முடியாம இருக்கிற பணம் இதெல்லாமே உங்களை வந்து சேருங்க. விரைவில் கடன் அடைப்பதற்கான செல்வமும் வந்து சேரும். அதாவது ஒரு சிலர் கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாம கஷ்டப்படுவாங்க. சிலர் வந்து கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம கஷ்டப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்ற நாள் அப்படின்னா அது வந்து ஆடி செவ்வாயில வர இந்த நாள் தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். கொடுத்துட்டு கஷ்டப்படுறவங்களுக்கும் அதே நிலைமை தான், வாங்கிட்டு கொடுக்க முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கும் அதே நிலைமை தாங்க. நீங்க ஆடி செவ்வாயில இந்த முறையில வழிபாடு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கினவங்க திருப்பி கொடுப்பீங்க, கொடுத்தவங்களுக்கு பணம் வந்து திரும்ப வந்து சேருங்க. இந்த வழிபாட்டினை எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெகுலரா செவ்வாய்க்கிழமையில எப்படி வழிபாடு செய்வோம், வெற்றிலை தீபம் ஏத்துறது, துவரம்பருப்பு தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி ரெகுலரா செய்யற வழிபாடு செஞ்சுட்டு அதோட சேர்த்து நாம இப்ப சொல்ல போற இந்த வழிபாடும் செய்யலாங்க. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாதுங்க. ஆனா கடன் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள். கடனை வாங்கக்கூடாதுங்க, கடனை வந்து திருப்பி தரணும்.
அம்மனுக்கு மிகவும் விருப்பமான நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. நவ கிரகங்களை மங்களகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி யாருன்னா முருகப்பெருமான். இவருக்குரிய கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய். வீடு, நிலம், மங்கள காரியங்கள் நடப்பதற்கு காரணமான கிரகமும் இவர் தாங்க. அதே போல கடன் அடைப்பதற்கு ஏற்ற நாளும் செவ்வாய்க்கிழமை தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல ரத்தம் தொடர்பான நோய்கள் இருந்தா அதற்கும், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடைபடுவதற்கும் ஜாதகத்துல செவ்வாய் பலன் இல்லாமலும் செவ்வாயோட இடம் கெட்டு போய் இருக்கிறதே காரணங்க. செவ்வாய்க்குரிய கடவுள் முருகன் அப்படின்றதுனால முருகனை வழிபட ஏற்ற கிழமையாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமையில கடன் விரைவில் அடைவதற்கும் செல்வம் சேருவதற்கும் மகாசக்திக்குள் அடங்கியிருக்கும் மகாலட்சுமியை நம்ம வழிபடணுங்க. வங்கி கடன் அல்லது எந்த கடனாக இருந்தாலும் சீக்கிரம் அடைபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதற்கான ஒரு சின்ன தொகையை ஆடி செவ்வாய்க்கிழமையில, குறிப்பா ஆடி செவ்வாய் ஓரையில கடன் சீக்கிரம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தனியா எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லாட்டி யாருக்காவது கொடுக்க வேண்டிய இருந்தா நீங்க கொடுக்க வேண்டிய தொகையிலிருந்து ஒரு சின்ன தொகையை அது வந்து திருப்பி கொடுக்க முயற்சி செய்யலாங்க. இப்போ ஒரு 10,000 ரூபாய் நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா 1000 ரூபாய் திருப்பி கொடுத்தா அவங்க வாங்கிக்க மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ அந்த 1000 ரூபாயை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தனியா அதை கடன் கொடுத்தா மாதிரி நினைச்சு ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சிடலாங்க. இதே போல தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செவ்வாய் ஓரையில, குறிப்பா செவ்வாய் ஓரையில நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட தொகை சேர்ந்ததும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில நம்ம அந்த கடனை திருப்பி கொடுக்கும்போது திரும்ப கடன் வாங்காத சூழ்நிலையும் நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால இந்த ஆடி செவ்வாயில கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் இப்ப 1000 ரூபாய் எடுத்து வைக்க முடியல, ஒரு 100 ரூபாய் எடுத்து வைங்க. அந்த 100 ரூபாய் சேர்த்து சேர்த்து கூட நீங்க கடன் கொடுக்கும்போது அதோட சேர்த்து இந்த காசையும் திருப்பி கொடுக்கும்போது கண்டிப்பா கடன் தொகை குறையுங்க. இப்ப எல்லாருமே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்ய தொடங்கிட்டாங்க. அதாவது வந்து முருகப்பெருமான் ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா வீடு தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும். நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை புதுசா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பா அதற்கான ஏதாவது ஒரு பலன் நிச்சயம் கிடைக்குங்க. நிறைய பேர் செய்து பலனடைந்த ஒரு பரிகாரம். அதோட துவரம்பருப்பு தீபம் நாம் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரேங்க. இப்போ ஏற்ற போகிறது வரப்போகிறது எனக்கு 4வது வாரம். நீங்கள் எத்தனை பேர் ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு 9 வாரம் துவரம்பருப்பு தீபம் நம்ம ஏற்றிட்டு வரும்போது முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக நாம் என்ன நினச்சி நம்ம அந்த தீபம் ஏற்றணுமோ அந்த விஷயம் நடந்துருங்க. இந்த 9 வாரத்துக்குள்ளவே கூட நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நடந்துட்டாலும் தொடர்ந்து 9 வாரம் நம்ம வந்து அந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். இந்த வெற்றிலை தீபமும் அதே மாதிரி தாங்க. நான் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபமும் அதோட வந்து செம்பருத்தி இலை, வெற்றிலை கிடைத்தா வெற்றிலை மேலே ஏற்றுவேன், அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலை மேலே தீபம் ஏற்றிக்கிட்டே வரேங்க. முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம அதை என்ன ஒரு சூழ்நிலையெல்லாம் அதை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வந்து வழிபடுவோங்க.
முருகப்பெருமான் அப்படின்றவர் கலியுக கடவுள். கண்டிப்பாக ஒரு தரம் அவரை முதல்ல நம்ம வழிபட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சில சோதனைகள் நமக்கு வரும். அந்த சோதனைகளும் மீறி அவரை வழிபட ஆரம்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நாமளே நினைச்சா கூட அவரை வழிபடாமல் இருக்க முடியாதுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவருக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து நடக்குங்க. ஆடி மாசத்துல அம்மன் கோவில தினம் தினம் திருவிழாதாங்க. ஆடி செவ்வாய் அப்படின்றது கோவில்களுக்கு போயிட்டு அம்மனை முறைப்படி வழிபட வேண்டியதுனங்க. ஆடி வெள்ளி அப்படின்றது நம் முன்னோர்களோட சேர்த்து குலதெய்வத்தோட சேர்த்து அம்மனை வழிபட வேண்டிய தினம். ஆடி ஞாயிறு அப்படின்றது அன்னதானத்திற்கு உகந்த தினம். ஆடி மாசத்துல இருந்து தாங்க விரதங்கள், பண்டிகைகள், உற்சவங்கள் இதெல்லாம் ஒவ்வொன்றா தொடங்கும். ஆடி மாதத்துல வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப விசேஷமானவைங்க. ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சள் பூசி குழி அப்படின்றது பழமொழிங்க. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கிறதுனால மாங்கல்ய பலம் கூடுங்க. அதே போல ஆடி மாச செவ்வாய்க்கிழமைகளை பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கமும் உண்டுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருமண தடை நீங்கவும், திருமணமானவர்கள் கணவனோட ஆயுள் நீடிக்கவும், கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகப்பெருமானுக்குரிய விரதம். முருகப்பெருமானின் அவதாரமே செவ்வாய் கிரகம் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுதுங்க. செவ்வாய் தோஷத்தாலும் நாகதோஷத்தாலும் திருமணம் தடைப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமைகளை துர்கை மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவதால தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஆடி செவ்வாயில மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகள்ல அம்பிகை மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானையும் வேண்டி விரதமிருந்து விரதத்தை கடைபிடிப்பது நல்ல பலனை தருங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில பெண்களை வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, குறிப்பா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறத ஒரு வழக்கம் நம்ம ஏற்படுத்திக்கணுங்க. அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணுங்க. ஒரு சிலர் தொடர்ந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறவங்கள நான் பார்த்துருக்குறேங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னா முகம் முழுக்க அழகா பழுக்க பழுக்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. இப்போ நிறைய பேர் அதை நம்ம மறந்துட்டோம். அப்போல்லாம் வந்து கயிறுக்கு மாங்கல்ய கயிறுக்கு மஞ்சள் பூசிட்டு முகத்துக்கு பூசிட்டு கை காலுக்கெல்லாம் பூசிட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குங்க. அந்த மாதிரி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாலே மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தொடர்ந்து செய்ய முடியலன்னா கூட ஆடி செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறத ஒரு வழக்கம் ஏற்படுத்திக்கணுங்க. நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு விரதம் இருந்தான்னா அந்த விரதத்தோட பலன் கண்டிப்பா கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. இதுவும் ஒரு சூட்சுமமான முறைதாங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுனால தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னும், மாங்கல்ய தடை நீங்கும் அப்படின்னும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. ஆடி செவ்வாய் என்று எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால மங்களம் தங்கும் அப்படின்றதும் ஒரு மரபுங்க. ஆடி செவ்வாயில ஔவையார் நோன்பு இருந்தா கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி செவ்வாய் வரப்போகுதுங்க. இந்த ஆடி மாதம் வந்து 4 செவ்வாய்க்கிழமை வருதுங்க. முதல் செவ்வாய்க்கிழமை இப்போ நாளைக்கு வரப்போகுதுங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை ஆடி கிருத்திகையோட வருதுங்க. ரொம்ப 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 விசேஷங்க. அது எப்படி வார்த்தையாலேயே சொல்ல முடியாதுங்க. இப்போ நமக்கு பொங்கல் எல்லாம் எந்த அளவுக்கு விசேஷமோ, மகா சங்கராந்தி அப்படின்னா எந்த அளவுக்கு விசேஷமோ அந்த அளவுக்கு இந்த ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு அவ்வளோ ஒரு உகந்த நாளாக வர இருக்குதுங்க. நம்ம எந்த செவ்வாய்க்கிழமை எந்த கிருத்திகை நம்ம வழிபட முடியாம போனாலும் வரப்போற ஆடி கிருத்திகையில வர இந்த ஆடி செவ்வாய் மட்டும் நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆடி செவ்வாயில வர ஆடி கிருத்திகை நம்ம வழிபாடு செஞ்சே ஆகணுங்க. எளிமையான முறையில கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எப்பவும் போல முருகப்பெருமான் சிலை வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணிட்டு, போட்டோ வச்சிருந்தா தொடச்சிட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, அழகா அவருக்கு பூ சாத்திட்டு, அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு எளிமையான முறையில வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் வழிபாடு செய்வீங்க, இருந்தாலும் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்றேங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.